அன்பு குழந்தைகளுக்கு வணக்கம். வணக்கம் அன்பு குழந்தைகளே. உயிரெழுத்துக்கள் மொத்தம் பனிரெண்டு. ஆயுத எழுத்து ஒன்று. ஆ அம்மா. ஆ இம் மா அம்மா. ஆ ஆமை. ஆ மை ஆமை. இ இஞ்சி. இ இன் ஜி இஞ்சி. ஈ ஈட்டி. ஈ ஈட்டி ஈட்டி. உ உணவு. உ ந உ உணவு. ஊ ஊஞ்சல். ஊ இஞ் ஜ இல் ஊஞ்சல். ஏ எலி. ஏ லி எலி. ஏ ஏணி. ஏ நி ஏணி. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ ஏ ட க இம் ஒட்டகம். ஓ ஓடம். ஓ ட இம் ஓடம். ஔ ஔடதம். ஔ ட த இம் ஔடதம். அக் எஃகுவாள். ஏ இக் கு வா இல் எஃகுவாள். நன்றி குழந்தைகளே.